ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டமில் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு DTCP approval flat தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பாத வசதி பார்த்தீங்க அப்படின்னா 40 அடி 30 அடி தார் ரோட் பாத வசதி இருக்குது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக நல்ல தண்ணி வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. தெற்கு பார்த்து 2 ஃப்ளாட் இருக்குது, வடக்கு பார்த்து ஒரு ஃப்ளாட் இருக்குது. சேலுக்கு வந்திருக்கு. இப்போது தெற்கு பார்த்த ஃப்ளாட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொத்தம் 3 சென்ட் இருக்குது. சென்ட் பார்த்தீங்க அப்படின்னா 8.25 லட்சம் சொல்கிறாங்க. வடக்கு பார்த்த ஃப்ளாட் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 5 சென்ட் இருக்குது. சென்ட் 9 லட்சம் சொல்கிறாங்க. இன்னொரு வடக்கு பார்த்த ஃப்ளாட் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 4.75 சென்ட் இருக்குது. சென்ட் 9.5 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். போர் போட்டிங்க அப்படின்னாலும் நல்ல தண்ணி வசதி இருக்கக்கூடிய இடங்க. ஓல்ட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2.5 கிலோமீட்டர்லேயே இருக்குது. DTCP approval ஃப்ளாட்டுங்க. ஸோ உங்களுக்கு இந்த இடத்த டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S. Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.